மக்களே, இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன்னா நண்டு சமைக்க போறேன். நான் ஒரு வெஜிடேரியன், நான் ஒரு பியோர் வெஜிடேரியன்.
நாங்கள் ஒரு ஆடிக்கு ஆடிக்கு ஒரு வாட்டி, அமாவாசைக்கு ஒரு வாட்டி விலாகர்.
ஆமாம், ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி விளாகர்ஸ். ஓகே, நான் இன்னைக்கு நண்டு சமைக்கிறது யாருக்காகனா இந்த நண்டு பையனுக்காக. ஸோ சில்ட்ரன்ஸ் டே கிஃப்டாக நம்ம நண்டு சமைச்சிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு இந்த பையனுக்கு. ஓகே, அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சாப்பிட்டு சமைச்சிட்டு
வாங்க போகலாம். இப்போ ஃப்ரெஷ் நண்டையே பார்க்கலாம் கைஸ், வாங்க
சமைச்சிட்டு அது எப்படி டேஸ்ட் வருதுன்னு பார்க்கலாம். ஓகே,
இப்போ போய் ஃப்ரெஷ் நண்டை பார்ப்போம் கைஸ்.
இதுதான்
பார்த்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு ஃப்ரெஷ் நண்டு. நண்டுக்கால ஃப்ராக்சர் பண்ணிட்டாரு சார், இவரை என்கவுண்டரில் போடுங்க. அதே நண்டு தான் இதுவும். இப்போ நானும் நண்டுக்கால ஃப்ராக்சர் பண்ண போகிறேன். என்ன யாராவது என்கவுண்டரில் போடுவாங்களான்னு பார்ப்போம். ஃப்ராக்சர் ஃப்ராக்சர்
போதும் விடு, நாறுது.
நண்டுக்கால ஃப்ராக்சர் மட்டும் இல்லை, பிக்கவே செஞ்சுட்டேன். என்னை யார் என்கவுண்டரில் போடுவாங்கன்னு பார்ப்போம்.
ம், வெயிடா. நண்டு நிதியும் இந்த சிலுவண்டு என்னெல்லாம் ஆட்டம் கட்டுது பாருங்க மக்களே. இந்த பக்கம் வா, நான் தான் சமைக்கணும். தள்ளே, ஆட்டம் போதும். ஆ சாரி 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 சாரி. நெகத்தை தான் வெட்ட வேண்டியதானே.
ஸ்டைல் பாருங்க கைஸ், எங்கள் அம்மா அடுப்பை அடுப்பை சிம்புனாலே ஸ்டைலு, திரும்பினாலே ஸ்டைலு, குமிஞ்சாலே ஸ்டைலு.
ஏம்மா
எங்கள் அம்மா சமையல் கட்டுக்குள்ளே வந்தாலே ஸ்டைலு ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்டாப் பண்ணுதியா? ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணு.
என்னாச்சு? வந்துட்டேன். இப்போ எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் சீக்கிரட்டாக இதை ஆன் பண்ணி வச்சுருக்கேன். என்ன நல்லா பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
டேய்
சரி,
அம்மா, கரண்டி வேணும். அந்த கரண்டி என்னமா ஆயிருக்கு.
புது கரண்டை எடுத்துக்கோமா நீ. இவ்வளோ சரளமாக எண்ணெயை ஊற்றுறாங்க எங்கள் அம்மா.
நான் ஒரு குக்கெல்லாம் கிடையாது, குத்து மதிப்பாக எல்லாத்தையும் எடுத்து போட்டு பண்ணுற குக்கு. அதனால நான் பண்ணுறதை பார்த்தெல்லாம் சமைச்சு சமைச்சு பழக வேண்டாம்.
நானும் அப்படிதான். என்னை நான் சமையல் செய்யறது நல்லா இருக்கும்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும். நான் எப்படி தெரியுமா செய்வேன்? கையில் கிடைக்கிற பொடி எல்லாம் தூக்கி உள்ளே போடுவேன்.
ஆமாம், எல்லாத்துக்கும் எல்லா பொடியும் போடுவான் மகராசன்.
நான் மட்டும் நான் தான் ஒரே ஆள். கத்திரிக்காய் குழம்புக்கு பட்டர் போட்டேன். ஆமாம், அந்த குழம்பு நல்லா தான் இருந்துச்சு. ஆனாலும் ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஸ்டைலாக எங்கள் அம்மா தூக்கி உள்ளே போடுறாங்கன்னு.
நீ வாயோட சேர்த்து எடுக்கணும்.
எங்கள் அம்மா ஸ்டைல். ஃப்ரெண்ட்ஸ், இதேவே வந்துட்டு என்ன சமைக்க சொல்லியிருந்தாங்கன்னு வைங்களேன், நான் இதுக்கு இங்கே இங்கே ஒன்று இருக்குது பாருங்க, நண்டு குழம்புக்கு நான் இதை போட்டிருப்பேன், கன்ஃபார்மாக நான் போட்டிருப்பேன்.
பீஸா ஒரிகனோவியா வை முதல்ல. ஷிட் இன் the world.
நான் இது அன்னைக்கு எக் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சோம்லம்மா, அதுக்கு நான் பீஸா அரிகனை போட்டேன்.
இங்க பாரு, சமையலுங்கிறது ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு ஆர்ட். அதை வந்து கரெக்டா நானு நானு இந்த பாரு, இந்த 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 இது பார்த்தியா, நைட்டியை தூக்கி கட்டி நான் ஒரு சமைக்க வேலை செய்யறதை எப்படி மடிச்சு கட்டிட்டு ஒரு ஒரு பொண்ணாக மாறிய தருணம் இதுமா.
அது அதோட அதோட ஆர்டிஸ்ட் தான் நான் நானு நானு ஒரு பொண்ணாக மாறிய தருணம். இந்த பொண்ணோட அம்மா கிட்டேயே போய் கேட்கலாம் யார் செய்கிற சமையல் நல்லா இருக்கும்னு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்துட்டு அந்த பொண்ணோட அம்மா. அவங்கள நம்ம இப்போ இன்டர்வியூ பண்ணலாம். அம்மாச்சி சொல்லு, யார் செய்கிற சமையல் நல்லா இருக்கு, நானா அம்மாவா?
ம் விதுல் குட்டி செஞ்சா சூப்பராக இருக்கு இருக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த பொண்ணோட அம்மாவே சொல்லிட்டாங்க. சரி, இப்போ நம்ம அந்த பொண்ணுக்கிட்ட போவோம். இந்த புசி கேட் வந்துட்டு இப்போ போயிட்டு பச்சை மிளகாய் எடுக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். புசி கேட்.
நானா புசி கேட்டு?
ஆமாம், நீங்கள் தான் புசி கேட்டு.
நீ தாண்டா புசி கேட்ட, உங்க அம்மா புசி கேட்ட, உங்க அப்பா புசி கேட்டு,
உங்கள் அப்பா ஒரு புசி கேட்டு, உங்கள் அம்மா ஒரு புசி கேட்டு, உங்கள் தாத்தா ஒரு புசி கேட்டு, உங்கள் கொள்ளு தாத்தா ஒரு புசி கேட்டு, உங்கள் அத்தை ஒரு புசி கேட்டு, உன் ஆக மொத்தம் உங்கள் குடும்பமே ஒரு புசி கேட் குடும்பம்.
நீ புசி கேட்ட, உங்க அப்பா புசி கேட்ட, உங்க அம்மா புசி கேட்ட, உங்க பாட்டி புசி கேட்டோம்.
என் தங்கச்சி எப்போ
அது மட்டும் சொல்ல மாட்டேன்.
அவ்வளோ புசி கேட்டு, என் தங்கச்சி புசிக்கேட்டு புசிக்கேட்டு.
சொல்லு.
எங்கள் அம்மா வந்துட்டு தக்காளியை வடச்சட்டியில் கொட்டின தருணம். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய தங்கச்சி வாயில் கை வைத்த தருணம்.
ராமச்சந்திரா
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா மிக்சியை தொட்ட தருணம்.
ஷிட் போடா அந்த பக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் அம்மா மிக்சியை இதில் வச்சுட்டாங்க, ஆன் பண்ணிட்டாங்க. இப்போ அரைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், மிக்சியை அரைக்கிறாங்க. எங்கள் அம்மா மிக்சியை அரைச்சிட்டாங்க. என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க எங்கள் அம்மா. என்னை பார்த்து கை காமிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ தான் என் தங்கச்சி. எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்க. இவ தான் என் தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸ், என் தங்கச்சி. இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்மெல் பண்ணுங்க இந்த நண்டு குழம்ப. ஸ்மெல் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்ப நல்லா ஸ்மெல் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெஷர் குக்கர் உலகத்திலேயே எந்த வீட்லையும் இல்லாதது எங்கள் வீட்டில் மட்டும்தான் இருக்குது. அதோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரை எந்த வீட்லேயுமே சர்க்கரை இருக்காது, எங்கள் கிட்ட மட்டும்தான் இருக்குது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள்
ஏ மொக்க ஒரடா மகனே.
ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் உலகம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உலகமே எங்கள் வீட்டில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
எந்த உலகம்?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உலகம் உலகமே எங்கள் வீட்டில் தான் இருக்குது.
எங்களுடைய உலகம் அப்படி தெளிவா சொல்லு,
அம்மா ஃப்ரெண்ட்ஸ்.
தெளிவா சொல்லு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தெளிவாக சொல்லு.
சரிம்மா, நண்டு போடணுவா? பாஷையில சொல்லணும்னா நண்டை உள்ள போட்ட தருணம். டே அதை பண்ணாதடா, பயமா இருக்கு. நண்டை வந்துட்டு உள்ள போடும் தருணம். ஒன்னொன்னா எடுத்து போடு தம்பி. ச்சே, ரொம்ப கீழெல்லாம் சிந்தாத. நீ உடைக்கவெல்லாம் வேண்டாம் நண்டு காலை, நீ போடு ஃபர்ஸ்ட்.
நண்டுக்களை ஃப்ராக்சர் பண்ணிட்டேன்.
ஏ ரொம்ப நடிக்காதடா, யக்கியா பண்ணாதடா. அது நல்லா கேளம்மா, நீ என்ன பையனை வளர்த்தி வச்சுக்கிற நீயே. அம்மிச்சிக்கு எரிச்சல் வருதாமாடா நீ பண்ற. இது மூடி வைக்கிறது ஒரு தட்டம் வேணுமே.
கொய்யிங்கயின்னு கையிங்கயின்னு ஜூசி.
நல்லா இருக்கா? அப்படியே வாய் கொஞ்சம் காமிச்சிட்டே சாப்பிடு. இப்படி காமிக்க வேண்டாம் மக்களே.
பாவம் இல்லை, இதுக்கு வலிச்சிருக்கும்ல ஷாகையில.
ஆ இப்போ அதுக்கு தான் நான் சாப்பிட்றது இல்லை. இப்போ இந்த நொணாட்டியம் பேசுகிறேன் செய்யறதுக்கு
செத்தா செத்துட்டு போகுது, என் வயிற்றுக்குள்ள போகுதுல்ல.
எப்படி உட்காந்து சாப்பிட்றான்னு மட்டும் பாருங்க மக்களே. இது
தரமாக செஞ்சிருக்கு பிரியா நண்டு.
Thank you.